வரமிளகா சிக்கன் செய்ய போகிறேன். இதில் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கணும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுக்கணும். ஒரு கிலோ சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதே வரமிளகா போட்டுக்கணும். ஒரு பத் பதினஞ்சு வரமிளகா விதை எடுத்து போட்டுக்கணும். ரெண்டு செகண்ட் வழக்கின பிற்பாடு சின்ன வெங்காயம் நீளமாக அறுத்து வச்சது ஒரு கிலோவுக்கு தேவையான ஒரு கால் கிலோ வெங்காயம் முறிச்சிக்கணும். கால் கிலோவுக்கு மேலேயே இது வந்து இதில் போட்டுக்கணும். இது கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கணும். ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி அரைக்கணும் மிக்சியில், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், வரமிளகா இதெல்லாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகணும், இல்லை கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதும் தக்காளி ஊற்றணும். கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த தக்காளி இதில் ஊற்றணும், அரைச்ச தக்காளி. இது கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போன வதக்கிட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீ ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கணும். நான் ஏற்கனவே வரமிளகா போட்டிருக்கு, காரமாக இருக்கும். இது வந்து கலர் கொடுக்கறதுக்காக Kashmiri chilli powder Kashmiri chilli powder போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். சிக்கன் போட்டுக்கலாம். இது நாட்டுக்கோழி சிக்கன்.
ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். உப்பு முன்னாடி கொஞ்சம் போட்டிருக்குது. இதில் ஒன்னே கால் ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே கொஞ்சம் இருக்குது சிக்கன். இது அப்படியே மூடி வச்சுக்கணும். மூடி வைக்க போகிறேன். இது ஹையில் இருக்குது, மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அது வச்சுட்டு மூடி வச்சுக்கணும். அது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் வெந்துட்டு இருக்குது. மண்பானையில் வேகங்காட்டி இவ்வளோ நேரம் ஆகுது. நீங்கள் அவசரம்னா உங்களுக்கு குக்கரில் நாலு விசில் விட்டுருக்கலாம். இதில் லாஸ்ட் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பெல்லாம் பார்த்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. உப்பு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இதில் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.